வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோயர் பாயிண்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கொடைக்கானலில் உள்ள அத்தனை பார்வையிடக்கூட இடங்களையே வந்து மோயர் பாயிண்ட் வந்து அதன் எளிமைக்காகவும் சுலபமாக வந்தடையும் தன்மைக்காகவும் தான் பெயர் பெற்றதுன்னு சொல்லப்படுகிறது. மற்ற சுற்றுலா தலங்களுக்கு வந்து செல்லும் வழியில் அமைந்துள்ள இந்த மோயர் பாயிண்ட் வந்து பரிசம் ஏரிக்கு செல்லும் வழியிலும் வந்து தூண்பாறைகளுக்கு வந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து அமைந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பூலோக சொர்க்கத்தின் ஒரு பகுதி போல் வந்து காட்சி அளிக்கக்கூடிய இந்த மோயர் பாயிண்ட்டுக்கு வந்து வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய ஒரு மலை பிரதேச கொடைக்கானல் சாலைகளில் உங்கள் வழி நடத்தி செல்லும்னு தான் சொல்லணும். இது வந்து வெள்ளக்காவி வனப்பகுதியை வந்து பார்த்தவாறு அமைந்திருக்கிறதாம். கொடைக்கானல்ல உள்ள மற்ற பார்வையிடும் இடங்களை போல வந்து இல்லாமல் மலைப்பகுதியின் இயற்கையில் உங்களை வந்து மெய்மறக்க செய்யும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாற்பது மைல் சாலை என்று அழைக்கப்படுகிற கோசன சாலைக்கு அடிக்கல் வந்து நாட்டும் பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து சர் தாமஸ் மோயர் என்பவரால் வந்து இந்த இடம் வந்து ஆரம்ப புள்ளியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாம். அதனால் தான் காரண பெயராக வந்து மோயர் பாயிண்ட் என்ற புனை பேரும் வந்து காணப்படுகிறதாம். இந்த சாலையின் துவக்கத்தை வந்து நினைவூட்டும் விதமாகத்தான் நிறுவப்பட்ட ஒரு தூணையும் இங்கு வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பகுதியில் வந்து வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய ஒரு பாதையும் அதிகாலையில வந்து நடைபயிற்சி மேற்கொள்வதற்கு ஏதுவாகவும் இந்த பகுதிக்குள்ள வந்து ஒரு சிகரங்கள் மற்றும் பள்ளத்தாக்குகளின் ஒரு ஒட்டுமொத்த ஒரு கம்பீரத்துல வந்து திளைக்கும் ஓர் பார்வை தான் இந்த கோபுரத்தையும் வந்து கொண்டுள்ளது. இந்த இடத்தின் வந்து சிறப்பம்சமே இது வந்து கொடைக்கானல்ல வந்து பிரத்யேக அடர்ந்த மூடு பனி ஒரு படர்வையே வந்து அடிக்கடி வந்து காண வழிவகுக்கும் வந்து ஓரிடத்துல வந்து அமைந்திருப்பது தான். மூடு பனியாக இருப்பினும் வந்து அது உங்கள் மனநிலையை வந்து சூரியனின் வந்து கதிர்வீச்சை போல வந்து தெளிவாக வைப்பதற்கும் புத்துணர்வான ஒரு பல்வேறு காட்சிகளையும் வந்து நமக்கு வந்து வள்ளல் போல வழங்கும் ஓரிடம்தான் இந்த மோயர் பார்வை பகுதின்னு சொல்லப்படுகிறது. அன்றாட நகர வாழ்க்கையின் ஒரு பரபரப்பையும் சலசலப்பையும் விட்டுட்டு அகன்று வந்து நம்ம இயற்கையின் ஒரு பாதத்தை வந்து தொழுவதற்கு வந்து ஒரு ஒரு சிறந்த ஒரு இடம்னு சொன்னால் வந்து இதுதான். இங்க வந்து தழுவும் மலைகள் மற்றது வந்து மிதக்கும் மேகங்கள் போல நமது மனதும் வந்து நிம்மதியை ஒரு பெறுவதற்கான ஒரு அத்துணை அழகியலையும் வந்து உள்ளடக்கி இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. வெண்மையான மூடு பனி மற்றும் மரங்களின் ஒரு பசுமை சரிவர வந்து போர்த்திய மாமலைகளின் ஒரு சரிவையும் வந்து முழு அழகுணர்ச்சியையும் வந்து கண்டுகளிக்க வந்து இந்த இடம் ஒரு சிறந்த இடம்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில வந்து மோயர் பாயிண்டை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.